அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் அமீன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மூமின் இந்த உலகத்திலே வாழ்கிற சமயத்திலே தன்னை கட்டுப்பாடாக வைத்துக்கொள்ள வேண்டும், இறையச்சத்தோடு தான் வாழ வேண்டும் என்று அவன் தலைப்படுகிற சமயத்திலெல்லாம் அவனுக்கு எதிராக ஷைத்தான் இவனை எப்படியாவது வீழ்த்திவிட முடியாதா, இவனை எப்படியாவது வழிகெடுத்து விட முடியாதா என்று முயற்சித்துக் கொண்டே இருப்பான். ஆக இப்படியாக ஷைத்தான் முயற்சித்து முயற்சித்து அவன் தோல்வியடைந்து தோல்வியடைந்து இறுதியாக அந்த மூமினுக்கு, அந்த இறையச்சவாதிக்கு எதிராக அவன் எடுக்கக்கூடிய கடைசி ஆயுதம் பெண். இந்த பெண்ணின் மூலமாக நிச்சயம் அவனை வழிகெடுத்து விட முடியும் என்பது ஷைத்தானுடைய அதீத நம்பிக்கை. ஆனால் அவனுடைய அந்த எண்ணத்தை காட்டிலும் அல்லாஹுடைய அச்சம் எவருடைய உள்ளத்திலே ஆழ பதிந்திருக்கிறதோ அப்படிப்பட்ட சிலரை தவிர்த்து பெரும்பான்மையானவர்கள் அவனுடைய எண்ணத்திற்கு தீனியாகி விடுகிறார்கள் என்பது தான் உண்மை நிலை. அதிலும் குறிப்பாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே இந்த பெண்ணுடைய விஷயத்திலே, பெண் மோகம் என்கிற இந்த விஷயத்திலே, காதல் என்கிற விஷயத்திலே வழிகடக்கூடியவர்களை ஏராளம் ஏராளம் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபத்தக்கு துன்யா வத்தக்கு நிசா, உலகத்தை பயந்து கொள்ளுங்கள், பெண்களை பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நாம் உலகத்தை பயந்து அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு மறுமையுடைய இந்த பயணத்திலே நாம் செல்லக்கூடிய இந்த சமயத்திலே நமக்கு எதிராக இந்த உலகத்திலே ஏராளமான வழிகேட்டு சிந்தனைகள், வழிகேட்டு செயல்பாடுகள் நமக்கு முன்னால் தோன்றும். அதையெல்லாம் தாண்டி கடந்து நாம் சென்று விட்டாலுமே கூட ஷைத்தானுடைய இறுதி ஆயுதம் இந்த பெண். அந்த பெண் என்கிற அந்த ஆயுதத்தை கொண்டு ஷைத்தான் வீழ்த்தி விடக்கூடும் என்கிற காரணத்தினால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வத்தக்கு நிசா, குறிப்பாக பெண்களை பயந்து கொள்ளுங்கள் என்று என்ன பண்ணாங்க, சொன்னாங்க. அதனால் அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் பெரும்பான்மையானவர்களை வீழ்த்துவதற்கு ஷைத்தான் பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் என்பது இந்த பெண், பெண் மோகம், இந்த காதல் என்பதாகத்தான் இருக்கிறது. இதில் மிகுந்த கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும். அதனால் தான் சொல்லுவார்கள், ஒரு பெண் தாயாக இருக்கக்கூடிய அவள் தன் மகனை உருவாக்க 20 வருடங்கள், மிகச்சிறந்த ஒரு ஆளுமை மிக்க மிகச்சிறந்த ஒரு மனிதனாக அவனை உருவாக்க அவளுக்கு 20 வருடங்கள் ஆகிறது. ஆனால் அதே அவனை வழிகெடுப்பதற்கு, நாசமாக்குவதற்கு மற்றொரு பெண்ணுக்கு 20 நிமிடங்கள் போதும் என்று சொல்வார்கள். அதைத்தான் நம்மளுடைய காலத்திலே அனுபவபூர்வமாக நம்மால் பார்க்கிறோம். எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ மக்களுக்கு மத்தியிலே பிரபலியமானவர்கள், எத்தனையோ பிற மக்களுக்கு முன்மாதிரிகளாக இருந்தவர்கள் ஒரு காலகட்டத்திலே துளைந்து போயிருக்கிறார்கள், ஒரு காலகட்டத்திலே இல்லாமல் போயிருக்கிறார்கள். இதற்கு பின்னால் என்ன என்று நான் பார்க்கிற பொழுது பெண்ணுடைய விஷயத்தில் அவர்கள் வீழ்ந்ததே காரணமாக இருக்கிறது, பெண்ணுடைய விஷயத்திலே அவர் வழிகட்டதே காரணமாக இருக்கிறது. அதனால் அன்பு சகோதரர்களே, இளைஞர்களே, வாலிபர்களே, மிக கவனமாக இருக்கக்கூடிய தருணம் இந்த தருணம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறி காண்பிக்கிறான், ஹுலிகல் இன்சானு ضعீஃபா, மனிதன் பலவீனனாக படைக்கப்பட்டிருக்கிறான். நமக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், எங்கே மனிதன் பலவீனனாக இருக்கிறான்? பலம் பொருந்தியவனாக அவன் இருக்கிறானே.
அவன் அவனை காட்டிலும் பிரம்மாண்டமான படைப்புகளையே வசப்படுத்துகிறானே, பிரம்மாண்டமான படைப்புகளான மலைகளையே தவிடுபடியாக்கி விடுகிறான். இன்றெல்லாம் ஆற்று மணலுடைய பற்றாக்குறையின் காரணத்தினால் வீடுகள் கட்டப்படுவதெல்லாம் மலைகளை துகள்களாக்கித்தான். அப்போ அவனை விட பிரம்மாண்டமான படைப்புகளான மலைகளையே துகள்களாக்கி விடுகிறான். அவன் சென்றிடாத இடமே கிடையாது. மண்ணுலகத்திலே இருந்து விண்ணுலகத்திலே அதாவது ஆய்வு மையத்தை நடத்தி கொண்டிருக்கிறான். அப்போ இந்த அளவுக்கு அவனுடைய அறிவும் ஆற்றலும் திறமையும் பறந்து விரிந்து போயிருக்கிறது. எங்கே அவன் பலவீனனாக இருக்கிறான்? காட்டு விலங்குகள் உட்பட அவன் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறான். அப்போ எங்கே அவன் பலவீனனாக இருக்கிறான்? பலம் பொருந்தியவனாகத்தானே இருக்கிறான், உறுதியானவனாகத்தானே இருக்கிறான். அதிலும் இன்றைய காலகட்டத்திலே விஞ்ஞானமும் அறிவியலும் மருத்துவமும் வானளவுக்கு உயர்ந்து போயிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே இந்த வசனத்தை நாம் எப்படி பொருந்தி பார்ப்பது என்று நாம் யோசிக்கிற பொழுதுதான் சுஃபியானு சௌரி ரஹிமுல்லா அலைஹி அவர்கள் அழகாக ஒரு உதாரணத்தை சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆற்றல் பொருந்திய, இப்படிப்பட்ட தகுதி மிக்க, இப்படிப்பட்ட சிந்தனை மிக்க, இப்படிப்பட்ட அறிவு மிக்க இந்த மனிதன், இந்த ஆண், அவனை ஒரு பெண் கடந்து செல்கிற பொழுது, ஒரு அந்நிய பெண் கடந்து செல்கிற பொழுது மார்க்கத்தினுடைய நெறி என்ன? அந்நிய பெண்ணை ஏறெடுத்து பார்க்காதீர்கள் என்கிற கட்டுப்பாடு தான். ஆனால் இந்த கட்டுப்பாடை எத்தனை பேர் பேணுகிறார்கள்? பலரும் அதிலே வீழ்ந்து விடுகிறார்கள். இது போதாதா மனிதன் பலவீனனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்பதற்கு ஆகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக, அந்த அந்நிய பெண்ணை பார்ப்பதினால் அவனுக்கு என்ன பலன்? அந்த பெண்ணை கொண்டு இவனால் என்ன பலன் பெற முடியும்? எந்த பலனும் பெற முடியாது. பலன் பெற முடியாத சூழல் இருந்த போதிலும் அவளை பார்க்காதே, ஏறெடுத்து பார்க்காதே என்ற ஒரு கட்டுப்பாடை அவனால் பேண முடியவில்லை என்றால் இதைவிட மனிதன் பலவீனனாக இருக்கிறான் என்பதற்கு வேற என்ன பெரிய உதாரணத்தை நம்மளால் சொல்லிவிட முடியும் என்று செய்கிறார் இமாம் சுஃபியான் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையில் எவ்வளவுதான் ஆகச்சிறந்த தலைமைத்துவம் மிக்க தலைவர்களாக இருந்தாலும் சரி, மிக பெரும் கருத்தாக்கத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய சிந்தனையாளராக இருந்தாலும் சரி, மிக பெரும் ஆய்வாளராக இருந்தாலும் சரி, அவரெல்லாம் பெரும்பான்மையாக வீழ்ந்து போயிருப்பதெல்லாம் இந்த பெண்ணுடைய விஷயத்திலும் இந்த பெண்ணுடைய முகத்திலும் தான். ஆனால் அன்பு சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே மிகுந்த கவனத்தோடும் மிகுந்த பேணுதலோடும் நாம் இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இன்றைய இந்த நவநாகரிகம் எதுவெல்லாம் அசிங்கமோ, எதுவெல்லாம் அருவருப்போ, எதுவெல்லாம் அவமானமோ அதையெல்லாம் நாகரிகமாக சித்தரித்து வைத்திருக்கிறது. அதாவது எதையெல்லாம் மார்க்கம் அருவருப்பு அசிங்கம் என்று சொல்லி காண்பிக்கிறதோ அது ஆடை அணியக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். ஒரு ஆணை பொறுத்த மட்டிலே எனக்கு சர்வசாதாரணமாக என்ன செய்யறான் அப்படின்னா, முட்டுக்காலுக்கு மேலாக அவனுடைய தொடை தெரியக்கூடிய அடிப்படையிலே அரைக்கால் டவுசரை போட்டு அவன் என்ன செய்யறான் அப்படின்னா உலா வருகிறான். இமாம்கள் சொல்கிறார்கள், ஆச்சரித்து போகிறார்கள், இது எப்படி சாத்தியமாகிறது? முஸ்லிம்கள் இளைஞர்கள் வரை இதை பயன்படுத்துகிறார்களே. தன்னுடைய மனைவிக்கு முன்னாலே அன்றி வேறு ஒருவருக்கு முன்னாலும் அவனால் இப்படி தோற்றமளிக்க முடியாது, இது கூடாது, இது ஹராமாயிற்றே, அவனுடைய துடை தெரியக்கூடிய அடிப்படையில் அவன் ஆடை அணிவது என்று. ஆனால் இன்று சர்வசாதாரணமாக இஸ்லாமிய இளைஞர்கள் வரை அதை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அது அவனுக்கு நாகரிகமாக போய்விட்டது. அப்போ அதுபோன்றுதான் இன்று இஸ்லாமிய மார்க்கம் இதையெல்லாம் அருவருப்பு என்று சொல்லி காண்பித்திருக்கிறதோ அதுவெல்லாம் இன்று நவநாகரிகமாக ஆகிவிட்டது. அதுவெல்லாம் ஃபேஷன்.
என்று ஆகிவிட்டது. அதுவெல்லாம் ரொமான்ஸ் என்று நவ நாகரிகமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணை பார்ப்பது இது அசிங்கம், இது அருவருப்பு. உனக்கு எந்த விதத்திலும் அனுமதி இல்லாத ஒரு அந்நிய பெண்ணை நீ எப்படி பார்ப்பாய்? அது கூடாது, அது தடுக்கப்பட்டது என்று மார்க்கம் சொல்கிறது. இது அசிங்கம், அருவருப்பு என்று சொல்கிறது. ஆனால் இன்று அது இன்றைய கலி உலகம் அது எப்படி நமக்கு சொல்லுகிறது? ரொமான்ஸ் என்று சொல்லுகிறது, அது ஃபேஷன் என்று சொல்லுகிறது, அது ரொமான்டிக் என்று சொல்லுகிறது. அது ஒரு அருவருப்பாகவே ஒரு அசிங்கமாகவே அவளுக்கு தெரிவது கிடையாது. கணவனோடு செல்லக்கூடிய மனைவி அந்நிய ஆண்களை பார்க்கிறாள், கணவனிடமே அதை வர்ணிக்கிறாள். கணவன் அந்நிய பெண்ணை பார்க்கிறான், அதை மனைவிடமே வர்ணிக்கிறான். எவ்வளவு கேவலமான ஒரு உலகம் இது! எவ்வளவு கேவலமான ஒரு நவநாகரிகத்தில் ஒரு கேவலமான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று இஸ்லாமிய மார்க்கம் பெண்ணுக்கு ஆடை கட்டுப்பாடுகளை ஏற்படுத்துகிறது. பெண் ஒழுக்கமாக கண்ணியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக, அந்நிய ஆண்களுடைய இச்சை பார்வைக்கு அவள் ஆளாகிவிடக்கூடாது என்பதற்காக ஹிஜாப் என்கிற கண்ணியமிக்க ஒரு ஆடை அவளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் இன்றைய நவ நாகரிகம் எப்படி அதை சொல்கிறது என்றால், யாரெல்லாம் ஹிஜாபை அணிவார்களோ அவரெல்லாம் பிற்போக்குவாதிகள், அவரெல்லாம் கற்காலத்திலே தோன்றியவர்கள், இன்றைய காலத்திலே வாழ்வதற்கு பொருத்தமானவர்கள் கிடையாது என்பது போன்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் ஒரு இடத்திலே இருக்கக்கூடாது, தனித்திருக்கக்கூடாது, அவர்கள் சேர்ந்து இருக்கக்கூடாது, அவர்கள் உலா வரக்கூடாது, ஒரு சபையில் அவர்கள் தனியாக இருக்கக்கூடாது என்றெல்லாம் மார்க்கம் கட்டுப்பாடுகள் ஏற்படுத்துகிறது. ஆனால் இது அனைத்தையும் இன்றைய நவ யுகம் தவிடுபடியாக்கி விட்டது. பள்ளிக்கூடங்களை பார்த்தாலும், கல்லூரிகளை பார்த்தாலும், பல்கலைக்கழகங்களை பார்த்தாலும், பணி செய்யக்கூடிய இடங்களை நாம் பார்த்தாலும் எல்லா இடத்திலும் ஆண் பெண் கலப்புகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. இதுதான் நாகரிகம் என்கிற ஒரு பிம்பத்தையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. அதனால் அதாவது மறுமையினுடைய அச்சம் இல்லாத, நரகத்தினுடைய அச்சம் இல்லாத, அல்லாஹ்வுடைய தண்டனையை குறித்த அச்சம் இல்லாத, அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாதவர்கள் இதிலே வீழ்வதை குறித்து நமக்கு பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஆனால் இஸ்லாமிய இளைஞர்களும் இதில் வீழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கும் இந்த அநாகரிகம், இந்த அசிங்கம், இந்த கேவலம் ஒரு கேவலமாக, அசிங்கமாக, அநாகரிகமாக தெரியாமல் நாகரிகமாக, கவர்ச்சியாக அவர்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறதே, அப்படிப்பட்ட ஒரு கண்ணாடியை அவர்களுக்கு இந்த உலகம் மாட்டிவிட்டதே என்கிற ஒரு கவலையோடும் ஒரு ஒரு பயத்தோடும் இன்றைய இளைஞர்களை பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அதனால் அன்பு வாலிபர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, மறுமைக்காக வாழக்கூடியவர்கள் நாம், சொர்க்கத்திற்காக வாழக்கூடியவர்கள் நாம். நாம் நம்முடைய இபாதத்து மூலமாக, அமல்கள் மூலமாக எப்படி நம்மளை நாம் மறுமைக்காக தயார்படுத்துகிறோமோ அதுபோன்று வழிகேட்டு விஷயங்களில் சென்று விடாமல் நம்மளை பாதுகாக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக ஷைத்தானுடைய கடைசி ஆயுதம், அவன் வலுவாக நம்பக்கூடிய ஆயுதமான பெண் என்கிற அந்த விஷயத்தில் நாம் மிகுந்த கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனத்தோடு இருந்திருக்கிறார்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்கிறார்கள். அவர்களை சந்திக்க வந்த அவருடைய மனைவியார் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வழி அனுப்புவதற்காக தங்களுடைய அந்த டென்ட் கூடாரத்திலிருந்து வெளியே வந்து தங்களுடைய மனைவி என்ன செய்கிறாங்க அப்படின்னா வெளியே வந்து வழி அனுப்புகிறார்கள். அது ஒரு இருட்டிய நேரம். அப்போ அந்த நேரத்திலே இரண்டு அன்சாரி தோழர்கள் அவர்களை கடந்து செல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உற்று நோக்கியவர்களாக கடந்து செல்கிறார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இருவரையும் நிறுத்தி அவர்களை அழைத்து சொல்கிறார்கள், என் அன்பு தோழர்களே, இதோ நிற்கக்கூடிய இந்த பெண்மணி என்பவர்கள் என்னுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா என்று சொன்ன உடனேயே அவர்களுக்கு ஒரு மாதிரியான அவமானம், ஒரு கூச்சம் ஏற்பட்டு விட்டு நபிகள் நாயகம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர்களே, நாங்கள் தப்பான கண்ணோட்டத்தில் பார்வை நாங்கள் பார்க்கவில்லை என்று சொல்கிறார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய கண்ணோட்டத்தில் உங்களுடைய பார்வையில் தப்பான எண்ணம் சிந்தனை இல்லாவிட்டாலும் ஷைத்தான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒவ்வொருடைய நாடி நரம்பில் ஓடிக்கொண்டிருக்கிறான், அவன் தப்பான எண்ணத்தை ஏற்படுத்தி விடுவான் என்கிற காரணத்திற்காக நான் இதை சொல்லிக் கொள்கிறேன் என்று பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கிறாங்க. அப்போ தன்னுடைய மனைவி விஷயத்திலேயே இத்தனை பேணுதலோடு இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட முன்மாதிரியை பெற்றிருக்கக்கூடிய இன்றைய இஸ்லாமிய இளைஞர்கள் எப்படியெல்லாம் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்நிய பெண்களோடு சர்வசாதாரணமாக உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். ஃப்ரெண்ட்ஸ் என்கின்ற அடிப்படையில் தங்களோடு அந்நிய பெண்களை வாகனத்தில் அமர்த்தி அவர்கள் செல்வதும், அந்நிய ஆண்களோடு தங்கள் வீட்டு பெண்கள் அமர்ந்து செல்வதை ஒரு அவமானமாக, ஒரு அசிங்கமாக, ஒரு கேவலமாக பார்க்காத ஒரு பெற்றோர் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆக இப்படிப்பட்ட எந்தெந்த அசிங்கங்களை, அவமானங்களை, கேவலங்களை நாகரிகமாக ஷைத்தான் மீதெல்லாம் போர்த்திருக்கிறானோ இப்படிப்பட்ட கேவலமான போர்வையிலிருந்து வெளியேறி இஸ்லாம் என்கிற அந்த குடையின் கீழ் முழுமையாக நுழையக்கூடிய ஒரு தௌஃபீக்கினை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிய வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.